ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நோன்பு இன்றைக்கி. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை மணி ஆகிடுச்சு காலையில். சஹர்லாம் வச்சுட்டு முடிஞ்சு எல்லாம் எந்திரிச்சாச்சு. இப்போ நம்ம வெளியில் போகிறோம். இன்னைக்கு ஒரு டே எப்படி போகுதுன்னு பாருங்கள் நோம்பில் இங்கே, அதை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதே போல் இன்றைக்கி நம்ம வந்து கஞ்சி வாங்குறதுக்கெலாம் வெளியில் போகிறோம். அங்கே வந்து சமோசா எல்லாமே இருக்கும், நம்ம ஊர் மாதிரியே இருக்கும் கடை. ஆனால் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்புறம் இப்போ நான் கடைக்கு போகிறேன். போயிட்டு வந்துட்டு தான் இன்றைக்கி சமையல் வேலையை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து எல்லாம் அரபிக்கு மட்டன் கறி தான் நான் செய்ய போகிறேன். அது அதையும் அப்படியே பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு பொழுது எப்படி போகுதுன்னு நீங்கள் பாருங்கள் நோம்பில். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா விடிய காலையில் மூன்றரை மணி ஆகிடுச்சி. இன்றைக்கி நம்ம சிக்கன் கறி, ஒயிட் ரைஸு, அப்பளம் தான் இன்றைக்கி சஹருக்கு சாப்பாடு. இதான் இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுட்டு நோன்பு வச்சோம்.
இதுதான் என் ரூமு. நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு அழகாக நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். இதெல்லாம் நான் காமிச்சது கிடையாது, ஏன்னா அந்த ஐடியாவே இல்லை. இப்போ தான் நம்ம ரூமில் உட்காந்து போகிறதுனால சரி ஒரு நாளைக்கு காமிப்போன்னு ஒரு எண்ணம் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன் என் ரூம் ஒரு நாளைக்கு. ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் எடுத்து தண்ணியில் போட்டாச்சு. இதில் தான் நம்ம இன்றைக்கி கறி செய்ய போகிறோம். இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம். அதை எல்லா வண்டியும் இல்லை, எல்லாமே வெளியில் போயிருக்கு. நம்ம தான் இப்போ தூங்கி லேட்டாக எழுந்திரிக்கிறோம். நம்ம எப்போதும் வர கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாம் வாங்கியாச்சு, விட்டு கிளம்புறோம். இப்போ நம்ம வந்து வேலையை ஆரம்பிக்க போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மணி ஆகிடுச்சு. இப்போ தான் துருவிட்டு வந்து எல்லா வேலையும் முடிஞ்சு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கரெக்டாக ஒரு நாலு மணி வரலாம். ரெண்டரை மணி நேரத்தில் நான் எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். என்ன நான் செய்கிறேன்னு அப்படியே காமிக்கிறேன் பார்த்துங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். நான் வந்து அரபிக் மட்டன் கறி தான் செய்ய போகிறேன். இது வந்து ரசம் மாதிரி இருக்கும், அது தான் இங்கே அதிகமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக பண்ண காமிக்கல, இன்னொரு நாளைக்கு நான் ஃபுல்லாக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறதை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு லெமனு, ஒரு பட்டை வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி போட்டுக்கின்னு இது வந்து சூப்புக்கு ரெடி பண்ணுறது. நேற்று இந்த பார்த்துருப்பீங்க எல்லாம் கடைசியாக போட்டது.
இப்போ வந்து நம்மளுக்கு மட்டன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் உருளைக்கிழங்கு, கேரட்டு, இது வந்து ஒரு அரபிக் வெஜிடபிள் குக்கும்பர் மாதிரி இருக்கும், கூசாம்பாங்க, அதுவும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சொரைக்காய், அதையும் நான் கட் பண்ணி வச்சுருப்பேன். இது எல்லாமே அந்த கிரேவியில் சேர்க்கணும். இது வந்து நம்ம ஃப்ரெஞ்சு பீன்ஸ், இது இதுவும் நான் சேர்க்க போகிறேன். அது இல்லாமல் குடமிளகா, தக்காளி அதையும் ரெண்டு கட் பண்ணி தனியாக எல்லாம் கடைசியில் சேர்க்கணும். அது கூட இன்னும் கொஞ்சம் மசாலா பொண்ணு, இன்னும் கொஞ்சம் டொமேட்டோ பேஸ்ட்டு ஒன்று இங்கே இருக்கும், அதை நான் காமிக்கிறேன். அதையும் கரைச்சி ஊற்றுனா சூப்பரான அரபிக் கறி ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், மட்டனு ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு பாதி மசாலா போட்டு வேக விட்டுட்டேன். எப்படி கொதிக்குது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் மூடியை போடுவோம்.
நல்லா வாசம்.
ஃபஸ்ட்டு இப்போ நம்ம சொரைக்காய் போட்டுருவோம். அதில் நல்லா கழுவியாச்சு. இப்போ நம்ம சொரைக்காய் போட்டு விட்டாச்சு. உப்பும் போட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் கறி எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் பக்காவாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலர் வந்திருக்கு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே கொழுப்பு எண்ணெய்லாம் மேலே வந்துடும். திரும்பி என் கொழுப்பு எண்ணெய் எல்லாத்தையுமே எடுத்து நான் கீழே ஊற்றிடுவேன். இது வந்து பருப்பு தால் சூப்பு. எல்லா காய்கறியும் போட்டு பருப்புலாம் போட்டு வேக விட்டு வச்சுருக்கேன். எல்லாம் வெந்து ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டில் இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் நான் வெங்காயத்தை ஒரு வெட்டி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். இதை லேசாக வதக்கி விட்டு அந்த அரைச்சி இதில் ஊற்றி உப்பு போட்டு வச்சுருவோம். அவ்வளோதான், சூப்பரான சூப்பு ரெடி ஆகிடும்.
ஊரில் டைனிங்க.
கஞ்சி குடிக்கிற மாதிரி இங்கே வந்து சூப்பு குடிப்பாங்க. அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் நான் மூடி வச்சுட்டு உங்களுக்கு ரெடி ஆகணுன்னா காமிக்கிறேன். இதான் மட்டன் கறி. அதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைஸும் ரெடி ஆகிடுச்சு, ஒயிட் ரைஸு. இது மட்டன் கறி சூப்பு இன்னும் மிக்சியில் அரைச்சி நம்ம ஊற்ற போகிறோம், அதான் பாக்கி. இப்போ நம்ம உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாம். பிளாக் பெப்பரு கொஞ்சம் லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். அவ்வளோதான், சூப்பரான சூப்பு ரெடி ஆகிடுச்சு. மட்டன் கறி எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் பக்காவாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலர் வந்திருக்கு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு இப்போ மணி கரெக்டாக நாலு மணி ஆகிடுச்சு. ஒன்றரைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். கறி முடிஞ்சு, ரைஸ் முடிஞ்சு, சூப்பு முடிஞ்சு. அப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம அந்த பஹடா மட்டும் தான் பொறிக்கணும். இப்போ நம்ம சொல்லிட்டு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதை முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு நம்ம கஞ்சி வாங்க போயிடுவோம். அப்படியே வெளியில் போய் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அன்றைக்கி நம்ம பூரியம் மடித்து வச்சுருந்தோம்ல ஃப்ரீசரில், இப்போ நான் அதை எடுக்க போகிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் நல்லா டைட்டாக வச்சுருந்த மூடி.
இப்படி ஐஸு ஒட்டியிருக்கு. ஒரு அரை மணி நேரத்தில் அப்படியே மெல்ட் ஆகிடும் வச்சிங்கண்டா. ரெண்டு மூணு ஒரு அஞ்சு பீஸு அவங்களுக்கு அரபிக்கு, நம்மளுக்கு வந்து ஒரு பீஸு. ஏன்னா நம்ம ஒன்று போதும். நான் வந்து கடையில் வாங்குவேன் சமோசா, அதுதான் நம்ம ஊர் சமோசா மாதிரி இருக்கும். இது அவ்வளோக்கு எனக்கு பிடிக்காது. ஒன்று ஒன்று இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் டேங்கிறதுனால டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அன்றைக்கி நம்ம மடித்து வச்சாச்சு, டேஸ்ட் பண்ணல, அவ்வளோதான். நல்லா டைட்டாக மூடி இப்போ நம்ம வந்து ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இங்கே உள்ள ஃப்ரிட்ஜெலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து மட்டன் வைக்கிறதுக்காக, சிக்கன் மட்டனுக்காக தனி ஃப்ரிட்ஜு. ஃப்ரீசர் இந்த ஆஃப் பண்ணி போட்டால் ஐஸ்லாம் மெல்ட் ஆகிடும். இப்போதைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு முப்பது நாளைக்கு மட்டன் சிக்கன் தான் இங்கே அதிகமாக போகும். இதில் வந்து நாலு ஆடு இருக்குது உள்ளே இருக்க. அழகாக பீஸ் போட்டு பேக்கில் இருக்குது. இது வந்து சிக்கன் மீனுக்கு உள்ளது ஃப்ரீசரு. மீனுக்கு இங்கே தனியாக தான் இருக்கும். இந்த ஊரில் இப்படி தான் எல்லா அரபி வீட்லேயும் தனியாக ஃப்ரீசர் மீனுக்குன்னு சிக்கனுக்குன்னு தனித்தனியாக வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம கஞ்சி வாங்க கிளம்பியாச்சு, எல்லாம் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஃபுட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க பாருங்கள். நீடி பீப்புளுக்கெலாம் வந்து கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி தான் ஃபுட்லாம் கொடுப்பாங்க. எல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படியே. இந்த வண்டி வந்து நிற்கிது பாருங்கள், எல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. முன்னாடி இந்த இடத்துல டென்ட்டு போட்டு வச்சுருந்தாங்க, இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கடைக்கு வந்திருக்கு ஷார்ஜாவில் உள்ள அப்பா கடை, சயோனா ரெஸ்டாரண்ட். ஷார்ட்ஸு பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸான கடை. கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கும். இப்போ நான் மணி கரெக்டாக அஞ்சரை மணி ஆறரை மணிக்கு தான் நோன்பு திறக்கிறது. இதுக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. வாங்க நம்ம அப்படியே என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். நம்ம சீக்கிரம் வாங்கிடுவோம், சரியாக போயிடும். இது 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 நம்ம ஊர் புரியும் அதெல்லாம். இது கேரளா எல்லாமே இருக்கும், கட்லெட் எல்லாம் வச்சுருப்பாங்க.
ये नहीं गिरेगा नहीं गिरेगा ना, देखो अच्छे ना, अभी तेज है ना, नहीं गिरेगा।
இந்த கடப்பாசிலாம் இருக்குது.
இது வந்து உருளைக்கிழங்கு ஆலு.
வெஜ் வெஜ் தானே போட்டா? என்ன தம்பி, இருபத்தி ரெண்டு ஐம்பது.
அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம இங்கே வாங்கியாச்சு. இதோட போய் நோம்பு திறக்கலாம். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. கரெக்டாக கஞ்சிலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இதான் நம்மளுக்கு சாப்பாடு. நோம்பு திறக்கிறதுக்கு காமிக்கிறேன். டெய்லி இப்படி தான் இங்கே இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் டீ இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ நோம்பு திறந்தோடனே எனக்கு தலைவலி வந்துடும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். உடனே நான் டீயை குடிச்சின்னு வாங்கிட்டு வந்த கஞ்சிலாம் கஞ்சி, இது வந்து நம்ம சட்னி, இதான் ரெண்டும் தான் வாங்கினோம் அப்பா கடையில். இது வீட்லேயே நம்ம செஞ்சாச்சு. அது போக வந்து அது போக டேட்ஸ் இருக்குது. தண்ணி வச்சாச்சு. ஜூஸு கரைக்கல, ஏன்னா கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்குது, ரொம்ப குளிருது. அதனால் இதை வச்சு தான் இன்றைக்கி நம்மளுக்கு நோம்பு திறக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு அரபி வீட்லேருந்து இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது ஸ்வீட்லாம் வரும். இதெல்லாம் ஈரானியன் ஸ்வீட்டு. இது வந்து ஐசிங் சுகரில் போட்டு நம்ம இது ஜெல்லி மாதிரி இருக்கும், அதை போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ இது ஒரு பிஸ்கெட்டு. இந்த மாதிரி ஏதாவது நிறையா அடிக்கடி ஏதாவது ஸ்வீட் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பட்டர் பிஸ்கெட்டு இந்த மாதிரிலாம் வரும். முடிஞ்சு ஒரு நோம்பு முடிஞ்சு. நாளைக்கு ரெண்டாவது நோம்பு. ஃபஸ்ட்டு வாங்க நம்ம கஞ்சி சாப்பிட்ருவோம். ஆ என்ன டேஸ்ட்டு! அன்றைக்கி நான் போட்டது கூட அவ்வளோக்கு அந்த டேஸ்ட்டு இல்லை. இது ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கடையில். நம்ம செஞ்ச சமோசா
கஞ்சிக்கும் நம்ம சமோசாக்கும் அருமையாக இருக்குது. இதோட ஒன்றா நோம்பு முடிஞ்சு போச்சு. அடுத்த ரெண்டாம் நோம்பு ஸ்டார்டிங்கு என்ன எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி தான் நம்ம இந்த பொழுது இப்படி தான் போச்சு. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வீடியோலாம் முடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட நான் கிளம்புறேன். சாப்பிட்டுட்டு நான் தொழுவ போகிறேன். மணியாச்சு. ஓகே, பாய்.